ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, ஏன்டா நீ ஏன் இப்படி பேசுன தம்பி? ஏம்மா நீ இப்படிலாம் பேசலாமா? நான் உன்னை என்னமோ நினச்சேன் தெரியுமா, நீ போய் இப்படி போய் சண்டை போடுறியே, இதெல்லாம் நீ கொஞ்சம் சொல்லுமா. ஆ, நான் உன்னை எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ போய் இப்படி வந்து தெருவில் நின்று சண்டை போடலாமா? நீ எவ்வளோ ஒரு நல்ல பிள்ளை, உங்கள் அப்பா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, உங்கள் அம்மா எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க தெரியுமா? ஆனால் நீ இப்படி செய்வேன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து நிறைய பேர் யாராவது உண்மையாக கேட்பாங்க. ஏன்னா என்ன கேட்டாங்க, ஆமாம் என்ன கேட்டாங்க. நான் ரட்சிக்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத போது என்னை பார்த்து இந்த வார்த்தை தான் கேட்டாங்க. உங்கள் அப்பா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, அவர் பிள்ளையா நீ அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேட்டாங்க. இந்த மனுஷங்க முன்னாடி நாம் யோக்கியமானவர்களை செய்ய நாட வேண்டுமா? ஆ இப்போ என்ன சொல்லுவேன்னா, அப்போது அவங்க என்ன பேசினாலும் நம்ம கம்முன்னு இருக்கணுமா? அவங்க என்ன பண்ணாலும் ஆ வந்து அடித்தா கூட அடி வாங்கிடணுமா? ஆ நீங்கள் சொல்கிறத பார்த்தா வாயே திறக்கக்கூடாது போகுது அப்படின்னு நீங்கள் எனக்கு பார்த்து கேட்கலாம். நிச்சயமாக அதுதான் உண்மை. ஏன்னா பைபிள் வசனம் அப்படி தான் சொல்லுது. பைபிள் வசனம் அப்படி தான் சொல்லுது. நீங்கள் யோக்கியமானதை செய்ய கொஞ்சம் நாடுங்களேன், கொஞ்சம் நாடுங்க, பரவாயில்ல. ஏன்னா நம்ம பழி வாங்கும் பொழுது அது சரியில்லைங்க. நீ என்னைக்கோ பேசணும் ஒரு வார்த்தையை வச்சு நான் உன்னை இன்னைக்கு வந்து அது சண்டை போடும்போது அது எப்படி இருக்குன்னா, நீ அடிக்கிற நானும் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே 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 கடவுளுக்கு உண்டான ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. கடவுளுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளே என்ன பண்ணிக்கிறோம், பழி வாங்கிடுறோம். நம்மளே இந்த பூமிக்குரிய காரியங்களை செய்து முடிச்சிடுறோம். அப்போ கர்த்தருடைய அந்த செயல்பாடுகளை நம்ம செய்யவே மாட்டேன்றோம். நீங்கள் இந்த ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பார்க்கும்போது பன்னெண்டு சொல்லப்படுது. பன்னெண்டாம் அதிகாரத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு பத்தொம்போதுல நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களோட பேசும். அந்த வார்த்தை வந்து நிச்சயமாக உங்களோட பேசும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் பைபிள் சொல்லுது. அப்போ எல்லா மனுஷருக்கு முன்னாடி நம்ம யோக்கியமானவைகளை செய்ய நாடணும்னு பைபிள் சொல்லுது. நீங்க பதினெட்டாவது வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க பதினெட்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா பாருங்க, கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். ஒருவேளை உங்களால் கூடும்னா நீங்க எல்லா மனுஷரோடும் நீங்க சமாதானமா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஒருவேளை உங்களுக்கு மனக்கசப்பு இல்லை, சரி விடுங்க, சின்ன பையன் அறியாம செஞ்சுட்டான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா அவங்களோட போய் நீங்க பேசுங்க. அட என் பையன் தான் ஏதோ ஒரு கோவத்துல ஆவேசப்பட்டுட்டான், அவனை நான் என்ன இதுக்கப்புறம் நான் என்ன பேசி என்ன ஆக போகுது, சரி அவன் தானே எடுத்துட்டு போட்டோம் விடு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அவங்களோட போய் சமாதானமா பேசுங்க. ஏ அண்ணன் தானே விடு, பரவாயில்ல விடு, அண்ணன் ஏதோ பேசிட்டாங்க சரி விடு எடுத்துட்டு போட்டோம், அப்பா எல்லாம் அண்ணனுக்கே கொடுத்துரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் மேலே எனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் அவங்களோட போய் சமாதானமாக இருங்களேன். இதுதான் ஆண்டவர் விரும்புறதுங்க. பழி வாங்குறதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்குரியதே கிடையாது. அது கர்த்தர் பார்த்துக்கொள்வார். மேலே உயிரோடு தான் இருக்கார் அவர். கர்த்தர் உயிரோடு தான் இருக்கார். ஆண்டவராகிய இயேசு உயிரோடு தான் இருக்காரு. அவர் பார்த்துக்க போகிறாரு. நீங்கள் பழி வாங்கி என்ன ஆகிட போகுது? ரொம்ப ப்ரெஷர் தான் அதிகமாகும். அதனால் உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அழகாக போய் நேசிங்க, அழகாக சந்தோஷமாக இருங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். அதை பாருங்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். God bless you.